மனம் விட்டு பேசுகிறாங்க. அந்த நிக்கிதாவை பொள்ளாச்சியில் மக்கள் பிடிச்சே வச்சிருக்கிறாங்க. திரும்ப கூட சொன்னது யாரு? விசாரணைக்கு கூட கூப்பிடாம திரும்ப ஏமா பொய் புகாரா, நீ நகை உண்மையாக வச்சிருந்தியா இல்லையா அப்படின்னு நம்ம பிடிச்சி வச்சாங்க. அப்போ இவ்வளோ மக்களும் வெளிப்படையாக எல்லாரும் நம்ம உயிர் போனாலும் பரவாயில்ல, இந்த ரவுடிங்க மத்தியில் திமுக மத்தியில் நம்ம ஒரு ஒரு நீதியின் பொருட்டு மக்கள் ஒரு முனைப்பாக இருக்கிறப்ப இவங்க திருடன் கட்சின்னு சொன்னால் கோவம் வருது இல்லை. அப்போ யார் அந்த ஐஏஎஸ், யார் அந்த உயர் அதிகாரி, மேலேருந்து எவன் பேசினான், இந்த 3 பேர் 4 பேர் இவனை காட்டி கொடுக்கறதுல இவங்களுக்கு என்ன இருக்குது? இவங்களை கீழே இருக்க 5 பேரை கைது பண்ணீங்க, ஓகே. நீதிமன்றம் சொல்லி ஒருத்தரை சஸ்பெண்ட் பண்ணீங்க காவல்துறை அதிகாரியை, ஓகே சரி. அப்போ அந்த மேலே இருக்க அதிகாரியை காட்டி கொடுக்கறதுல என்ன இருக்குது? நிக்கிதாவை கைது பண்ணுறதுல என்ன இருக்குது? விசாரிக்கலாம். நிக்கிதாவை பிடிச்ச உடனே அவர் தூக்கில் போட போகிறாங்க. நீங்கள் கொடுத்த புகார் உங்கள் மேலே பழைய வரலாறுலாம் இப்படி இருக்கேங்க, என்னங்க இப்படி பண்ணீங்க, யார்கிட்ட ஃபோனில் பேசுனீங்கன்னு சொல்றது கேட்கறது என்ன இருக்குது? அப்போ கூட்டு களவாணிங்களா இல்லையா? இதை சொல்லிட்டாங்கன்னா அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்க, பரவாயில்லப்பா அதிகாரிங்க பண்ண திமுறை வந்து முதலமைச்சர் காட்டி கொடுத்துட்டாரு, இந்த மாதிரி அதிகாரிங்க இனிமேல் எந்த ஒரு காரியமும் செய்ய பயப்படுவாங்க அப்படின்ற எண்ணம் ஒரு கட்டாயம் பாராட்டலாம். அது திமுக கட்டாயம் பாராட்டலாம். இப்போ பாராட்டக்கூடாது. திருட்டு களவாணிங்க மாதிரி கூட்டு களவாணிங்க.